ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் எத்தனை இருக்குன்னா 42 இருக்குது. இதில் வந்து இரண்டு எழுத்து, அதாவது நோவும் தூவும் என்னது? குறில் எழுத்துக்கள். மற்ற 40 எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள்னா நெடில் எழுத்துக்கள். இதில் பார்ப்போம். இப்போ ஆ அப்படின்னா பசு. ஆனா என்னது? பசு. ஈ கொடு, ஈ கொடு. ஊ அப்படின்னா இறைச்சி. ஊனா என்னது? இறைச்சி. ஏ அம்பு. ஐ தலைவன், ஐ தலைவன். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. கா சோலை, கா சோலை. கூனா என்னது? பூமி, கூ பூமி. கை ஒழுக்கம், கை ஒழுக்கம். கோ அரசன், கோ அரசன். சா அப்படின்னா இறந்து போ. சா அப்படின்னா என்னது? இறந்து போ. சி அப்படின்னா இகழ்ச்சி. சி அப்படின்னா என்னது? இகழ்ச்சி. சே அப்படின்னா உயர்வு. சே அப்படின்னா என்னது? உயர்வு. சோ அப்படின்னா மதில். சோ மதில். தானா என்னது? கொடு. தானா என்னது? கொடு. தீ அப்படிங்கிறது நெருப்பு. தீ நெருப்பு. தூ தூய்மை, தூ தூய்மை. தே கடவுள், தே கடவுள். தை தைத்தல், தை தைத்தல். நா நாவு. நானா என்னது? நாவு. நீ முன்னிலை ஒருமை, நீ முன்னிலை ஒருமை. நே அன்பு, நே அன்பு. நை இழிவு, நை இழிவு. நோ வறுமை, நோ வறுமை. பா பாடல், பா பாடல். பூ மலர், பூ மலர். பே மேகம், பே மேகம். பை இளமை, பை இளமை. போ செல், போ செல். மா மாமரம், மா மாமரம். மீ வான், மீ வான். மு மூப்பு, மு மூப்பு. மே அன்பு, மே அன்பு. மை அஞ்சனம், மை அஞ்சனம். மோ முகத்தல், மோ முகத்தல். யா அகலம், யா அகலம். வா அழைத்தல், வா அழைத்தல். வீ மலர், வீ மலர். வை புல். வைன்னு என்னது? புல். வவ் அப்படின்னா கவர். வவ் அப்படின்னா என்னது? கவர். நோ நோய், நோ நோய். து அப்படிங்கிறது உன். தூணா என்னது? உன்.